ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 27வது ஸ்லோகம். ராகி கர்ம பல பிரேப்சுஹு லுப்தோ ஹிம்சாத்மகः அசுச்சிஹி ஹர்ஷசோகான்விதः கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः. ராகி கர்ம பல பிரேப்சுர் லுப்தோ ஹிம்சாத்மகோ சுஷிஹி ஹர்ஷசோகான்விதः கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் ராஜசமான செயல் புரியவாகர் யார், ராஜசமாக செயல் புரிபவர் அப்படின்னு வந்தால் போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? மாறுபாடு இல்லாதவன். எதில்? வெற்றியிலும் தோல்வியிலும், வெற்றியிலும் தோல்வியிலும் மாறுபாடு இல்லாதவன், அதுபோல செயல்படுகின்றவன் என்ன சாத்விகமானவன். சாத்விகா என்ன உஷ்யதே, சாத்விகன் என்று சொல்லப்படுகிறான் அப்படின்னு சொன்னார் போன ஸ்லோகத்தில். இந்த ஸ்லோகத்தில் அதே மாதிரி செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு செயலாளி, செயல்படுகின்றவன் எப்படி இருப்பான்னு கேட்டால், ராகி கர்ம பல பிரேப்சுஹு. ராகி அப்படின்னு சொன்னால் ராகத்வேஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ராகம் என்று சொன்னால் ஆசை, துவேஷம் என்று சொன்னால் விருப்பம் இல்லாதது. அதனால் ஆசை வயப்பட்டவனும் கர்ம பல பிரேப்சுஹு கர்ம பயனை விரும்புகிறாவனும், லுப்தஹா லோபியும், ஹிம்சாத்மகா ஹிம்சையில் நோக்கமுடையவனும், அதாவது எதிரே இருக்கிறவனை அடுத்தவர்களை என்ன ஹிம்சைப்படுத்துவதற்கு மனமுடையவனும், அசுச்சிஹி அசுத்தமானவனும். இங்கே அசுச்சிஹி அப்படின்னு சொல்கிறது அசுத்தம் சொன்னால் அழுக்காக இருக்கான், கை அலம்பிக்கலை, கால் அலம்பிக்கலை, 3 நாளாக குளிக்கலை, அதுபோல் இல்லை. எண்ண ஓட்டங்களில் தூய்மை இல்லை, மனம் அமைதியாக இல்லை, எப்பொழுதும் என்ன எதிர்மறையான எண்ணங்களையே கொண்டு இருக்கிறது, அதுவும் அசுச்சிக்கு ஏற்புடையது தான். அது அப்படி இருப்பதும் என்ன அவ்வாறாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதும் அசுச்சியில் சேர்ந்தது அப்படின்றதுக்காக தான் பெருமாள் அசுச்சிஹி அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்கிறார். அசுத்தமானவனும் ஹர்ஷ சோகான்விதா, ஹர்ஷம் என்று சொன்னால் மகிழ்ச்சி, சோகஹா அப்படின்னு சொன்னால் சோகம் தெரியும், அன்விதா அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சியிலும் சோகத்திலும் நிலையில்லாத மனதை உடையவனும். அதாவது ரொம்ப வருத்தம் வந்துடுத்து, அப்படியே கவுந்து படுத்துன்னு 4 நாளைக்கு கூட திரும்பி பார்க்காம அப்படியே வருத்தப்பட்டுருந்தது, மூட் அவுட் ஆகிடுத்து, இவ இங்கே பேச மாட்டேன் அங்கே பேச மாட்டேன்னு சொல்லுறது. அதே மாதிரி சந்தோஷம் வந்துடுத்து, நிறைய பள்ளிக்கூடம் படிக்கிறவனா இருந்தால் நிறைய மார்க் வந்துடுத்து, இல்லை சாதாரண வியாபாரம் பண்ணுறவன் பெரிய என்ன பண்ணிடுத்து லாபம் வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் வியாபாரத்தில் நஷ்டம் வருதும் லாபம் வருதும் சாதாரண விஷயம். ஏன்னா நிறைய விஷயங்களில் பண அளவில் நிறைய லாபம் வந்தாலும் ஏற்புடையது அது அன்றைய இருக்கிற கிரக பொருத்தம், கிரகம் அந்த நிலைமையில் இருக்குது, கிரக பலம் நம்மளுக்கு பண்ண இருக்கு உயர்வாக இருக்கிறது, நல்ல லாபம் கிடைக்கிறது. இல்லை கிரக பலம் குறைவாக இருக்குது, கிரக பலம் என்ன பண்ணுறது பலன் ஏற்புடையதாக இல்லைன்னா அப்போ அந்த நேரத்தில் நஷ்டம் வருது சகஜம்தான். அதனால் கிரக பலத்தை பொறுத்து தான் லாப நஷ்டங்கள் வரும். அது எல்லாத்துக்கும் மேலே வியாபாரம்னு சொன்னால் நஷ்டமும் லாபமும் சரியான அளவில் எடுத்துக்கணும். மேலே அப்படியே என்ன பண்ணிடணும், அந்த வியாபாரம் என்கின்ற பயணமாக இருக்கே அதை தொடர்ந்து நடத்தி கொள்ள வேண்டும். நம்மளுக்கு என்ன இடத்துல இடம் இருக்குல்ல இருக்குது, how we can continue further அப்படின்றத நம்ம யோசித்துண்டா அதில் நம்மளுக்கு என்ன இருக்காது, மகிழ்ச்சியும் தோல்வியும் தொடர்ந்து தான் வரும். ஆனால் அதில் என்ன பண்ணிருக்காது, ஹர்ஷா சோகா அன்விதா, மகிழ்ச்சியிலும் சோகத்திலும் நிலையில்லாத மனம். இப்படி நஷ்டம் வந்துருத்தேன்னு தொடர்ந்து அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறது, இல்லை லாபம் வந்துருத்தே மகிழ நிறைய வழப்பமாக இருக்கிறோமே அப்படின்னு அதையே தொடர்ந்து நின்று இருக்கிறது, அது ரெண்டுமே ஏற்புடையதன்று. அதனால் மகிழ்ச்சியிலும் சோகத்திலும் நிலையில்லாத மனதை உடையவன், அதுபோல ஒரு செயலாளி, அப்படி ஒரு மனப்பான்மை உடைகிற ஒருத்தன் எப்படி இருப்பான்னு கேட்டால் ராஜசஹா பரிகீர்த்திதா, ராஜசம் அப்படின்னு ராஜசமான குணங்கள் மேலோங்கி இருக்கிறவன், ராஜசமான மனம் ஓங்கி மனம் என்ன இருக்கே மேம்பட்டு இருக்கிறது. அங்கே வந்து அந்த நேரத்தில் சாத்விகமான குணமும் தாமசமும் என்ன இருக்கும், அங்கே சப்டியூவாக இருக்கும், அடங்கி இருக்கும், அதை பற்றி வெளியில் காட்டிக்கவே காட்டிக்காது. ஆனால் ராஜசம் என்ன சொன்னால் தனக்கே எல்லாம் வேணும். நம்ம ஏதோ ஒன்று செய்கிறோம், இதனால் வியாபாரமாக இருந்தால் அதில் சில நேரத்தில் என்ன இருக்கும், இடையூறுகள் வரும், அது ஏற்புடையதே அப்படின்றத மனசில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அதாவது சோகத்திலும் மகிழ்ச்சியிலும் நிலையில்லாத மனம் இருப்பதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு நிலையில்லாமல் மனம் இருக்குமானால் அத்தகைய மனம் ராஜசஹா பரிகீர்த்திதா அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.